மண்மீட்பு போரில் தன்னை இணைத்துக் கொண்டு யுத்த களத்தில் ஒரு காலை இழந்து ஒற்றை காலுடன் ஒரு வருட காலம் தடுப்பு முகாம்கள் பலவற்றில் தடுப்பு வாழ்க்கையை அனுபவித்து இன்று எந்த வேலையுமற்று தனது உழைத்து களைத்த வயதான தாய் தந்தையருடன் சேர்ந்து விவசாயம் செய்து வருகிறார். எல்லா கடவுள்களையும் நம்பி நம்பி நகர்ந்த நாட்கள் நரகமாகிப் போனதும் இதே போன்றதொரு மே மாத நடுப்பகுதியில்தான். எமது தேசத்தில் மட்டுமல்ல, உலகில் எல்லா நாடுகளிலும் இடம்பெறாத குரூரமான மனித படுகொலை, மீண்டும் மீண்டும் தொடரும் இனவழிப்பு, திட்டமிட்டு இல்லாதொழிக்கப்படும் எமது மரபுகள், வாழ்வியல்கள் என எல்லாம் ஒருமிக்க இடம்பெற்றது இதே போன்றதொரு மாதத்தில்தான். எத்தனையோ கனவுகள் சிதைக்கப்பட்டதும் நம்பிக்கைகள் சுக்குநூறாக உடைக்கப்பட்டதும் தமிழ் இனத்தின் மாண்பு, தொன்மம், வீரம் என எல்லாமே சர்வதேசத்தின் துணையுடனும் வழிகாட்டலுடனும் எவர் பேச்சையும் கேளாமல் 21ஆம் நூற்றாண்டில் பெரியதொரு இனவழிப்பை, படுகொலையை, அவமானப்படுத்தலை, நம்பிக்கை துரோகத்தை பெருமையோடு நடத்தி மார்தட்டியதும் எமது நாடு எமது மக்கள் மீதே ஒரு இனவழிப்பைச் செய்து அதனை சாதனையாக்கிக் கொண்டதும் கேட்க யாருமில்லை. அப்படி கேட்டாலும் எந்த பதிலும் இல்லை. எமது அரசோ, எமது அரசியல்வாதிகளோ, அரச சார்பற்ற நிறுவனங்களோ, அண்டை நாடோ, அயல் நாடோ, சர்வதேசமோ, புலம்பெயர் அமைப்புகளோ, புலம்பெயர்ந்து வாழும் உறவுகளோ, அவ்வளவு ஏன் எல்லா கடவுள்களையும் நம்பி நம்பி நகர்ந்த நாட்கள் நரகமாகிப் போனதும் இதே போன்றதொரு மே மாத நடுப்பகுதியில்தான். இந்த உலகில் எம்மை நாம் மட்டும்தான் காப்பாற்றியாக வேண்டும், எமக்காக இங்கு எவனும் வரமாட்டான், வரப்போவதும் இல்லை என்ற உண்மையை உரக்கச் சொல்லிச் சென்ற மாதம் இது. இன்றும் கூட யுத்த வடுவோடு வாழ்ந்து வரும் ஒரு முன்னாள் போராளியை சந்திக்கிறது நம் En iname en saname குழு. கிளிநொச்சி மாவட்டம் தர்மபுரம் பகுதியில் வாழும் ஒரு முன்னாள் போராளியை சந்திக்கிறோம். இவர் 2 வருடம் நாட்டின் சூழ்நிலை காரணமாக மண்மீட்பு போரில் தன்னை இணைத்துக் கொண்டு யுத்த களத்தில் ஒரு காலை இழந்து ஒற்றை காலுடன் ஒரு வருட காலம் தடுப்பு முகாம்கள் பலவற்றில் தடுப்பு வாழ்க்கையை அனுபவித்து இன்று எந்த வேலையுமற்று தனது உழைத்து களைத்த வயதான தாய் தந்தையருடன் சேர்ந்து விவசாயம் செய்து வருகிறார்.
நாங்கள் தராபுரம் பகுதியில், கிளிநொச்சி மாவட்டம் தராபுரம் பகுதியில் இருக்கிறோம். நாங்கள் கடந்த கொஞ்ச காலம் ஒரு 10 வருஷத்துக்கு முதல் முன்னாள் போராளியாக இருந்து அதுக்கு பிறகு நாம் ஓமந்த இதை தடுப்பு முகாமுக்கு போய் பிறகு அப்படியே பூந்தோட்டத்தில் போய் இருந்து அதுக்கு பிறகு பம்பா மடுக்கு கொண்டு வந்து வச்சிருந்து 2 வருஷம் இருந்து பிறகு காலும் மேலாது தானே அதோட 5ஆம் மாதம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக்கினவங்க 2010ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி அப்படியே முகாமுக்கு வந்து அப்புறம் அங்கே ஒரு மாதம் இருந்து ஆனந்தகுமாரசாமி முகாமுக்கு வந்து அங்கே ஒரு மாதம் இருந்து அது பிறகு எங்களோட இடத்துக்கு தராபுரம் இடத்துக்கு மீள்குடியேற்றம் செய்து வந்து பிறகு நானும் அப்பா 3 பேரும் தான் இருந்து தோட்டம் செய்தான் எங்களோட சீவியம் போய் கொண்டிருக்கு. தோட்டத்தாலையும் பெரிய இது இல்லை, நெடுகளும் நான் தோட்டம் செய்து கொண்டு இருக்க மேலே கஷ்டம், இவைக்கும் வயசு போயிட்டு தானே, அப்போ அதால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ இப்பையும் தோட்டத்தோடு தான் தோட்டம் செய்து கொண்டு தான் நாங்கள் இருக்கிறோம். இப்பையும் தோட்டம் செய்து கொண்டு தான் எங்களோட சீவியம் போய் கொண்டு இருக்குது. கால் போனது வந்து இங்கே ரெக்பான உடையார்கட்டில் வச்சு தான் செல் விழுந்து கால் போனது. எனக்கு கால் முழங்காலுக்கு மேலே கால் எடுத்தது. அப்போ அதுக்கு பிறகு அப்படியே விக்னேஸ்வரா ஸ்கூலுக்கு கொண்டு போய் தான் நாங்கள் அப்படியே எல்லாம் இது செய்து கொண்டு வச்சுருந்தோம். அப்புறம் அப்படியே மாத்தலான் மட்டும் கொண்டு போய் அப்படியே அதுக்கு பிறகு அப்படியே நாங்கள் போனது போய் ஓமந்தில் போய் சரணடைஞ்சது. அதுக்கு பிறகு ஓமந்தில் போய் சரணடைஞ்சு அப்படியே பிறகு எங்களை தடுப்பு கொண்டு போயிட்டாங்க. தடுப்பு கொண்டு போய் பூந்தோட்டத்தில் கொண்டு போய் வச்சுருந்து அங்கே ஒரு கிழமை வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு உடனே அங்கே இட வசதி காணாதுன்ட்டு பிறகு பம்பை மடுக்கு ஏற்றினது. பிறகு அங்கே பம்பை மடுவில் இருந்து பிறகு 2 வருஷம் அங்கே இருந்தது. இருந்த போட்டு பிறகு 5ஆம் மாதம் 6ஆம் தேதி எங்களை ரிலீஸ் ஆக்குனவங்க. ஏழாவது ஆக்களை முன்னுக்கு ரிலீஸ் ஆக்குனவங்க. அது பிறகு நாங்கள் அதோட பிறகு அதுக்கு பிறகு முகாமுக்கு அப்பா வந்ததால் பிறகு கூட்டி கொண்டு வந்தது. வந்து முகாமில் இருந்து முகாமில் 2010 4ஆம் மாதம் 20ஆம் தேதி இங்கே வந்துட்டோம். நாங்கள் எங்களோட இடத்துக்கு வந்துட்டோம். வந்து இங்கே இருந்து அதுக்கு பிறகு தான் பிறகு அப்படியே இருந்து நாங்கள் இப்போ 3 பேரும் தான் இருக்கிறோம். தோட்டம் செய்து எங்களோட சீவியம் போகுது.
அப்போ நான் சில நேரம் முதலுக்கு அந்த மீன் தொழில் செய்தேன். சைக்கிள் ஓட எல்லாம் போச்சு. எனக்கு அதோட ஒரு வருத்தம் உண்டு, மூலவியாதி ஒப்பரசம் செய்தேன். அதுக்கு பிறகு சைக்கிள் ஓட்ட குறவு, தொழில் செய்ய இயலாது. நான் போய் பார்த்தேன் தோட்டத்தை செய்ய முடியும். தோட்டத்தை செய்துக்கிட்டு வரும்னு சொன்னால் அநேகமாக 10 மணி மட்டும்தான் செய்யலாம். அதை செய்து கொண்டு சில நேரம் யாரும் வேலைக்கு கூப்பிட்டா வேலைக்கு போகிறது. வேலைக்கு போனால் 1500 ரூபா சம்பளம் தராங்க. அதை எடுத்து கொண்டு வந்து 2 நாளைக்கு வேலை கிடைக்கும், பேர் அங்கிட்டு 10 நாளைக்கு வேலை இருக்கிறார். அந்த 10 நாளும் இந்த தோட்டத்தில் இருந்து அங்கே பார்த்து இதை செய்து கொண்டு இதைத்தான் சமாளித்து கொண்டு இருக்கிறோம். வயதும் 68 69 வயசாக போச்சு. இனி இதுக்கு பிறகு நான் வெயிலில் நின்று வேலை செய்யக்கொள்ளது பெரும் கஷ்டம். நம்மளோட சொந்த வேலையை செய்ய சரியான கஷ்டம் என்று கேட்டால் வெயிலில் நின்று வேலை செய்து கொள்ள முடியலை. அப்போ என்ன செய்யோம்னு யோசிச்சு தான் இந்த தோட்டத்தை செய்து கொண்டு இவர் 2 பேரையும் நான் பார்த்து கொள்ளணும்.
இப்போ நான் இல்லைன்ட்டு சொன்னால் அவங்க 2 பேரும் தான் கஷ்டம். அப்போ வேறு உதவிக்கு யாரும் இல்லை. மகன் என்னை விட பெரிய கஷ்டப்படுறார் தோட்டத்தை செய்து கொண்டு. தோட்டத்தை செய்ய போக்குள்ளே எங்களுக்கு இன்றைக்கு செய்து நாளைக்கு வருமானம் வரப்போகிறது இல்லை. அது எப்படி எங்களுக்கு ஒரு 3 மாதம் அப்படி பிடிக்கும். இப்போ கச்சா போட்டாலும் 3 மாதத்துக்கு பிறகு தான், 100 நாளைக்கு பிறகு தான் கச்சா போடுங்களாம். ஒரு பெண்டியை போட்டாலும் 1 மாதம் 1.5 மாதம் செல்லும். இப்போ இந்த வத்தாக்குடியை போட்டாலும் 2 மாதம் 45 நாளைக்கு பிறகு பூக்கும் காய்க்கும். அது காய்ச்சி முட்டை மட்டும் 2 மாதம் போயிடும். அது மட்டும் சமாளிக்கிறது கொஞ்சம் பெரிய கஷ்டமாக இருக்குது. அதுக்காக வேண்டி தான் இந்த வேலை வெட்டிகள் கூப்பிட்டு அந்த வேலைகளுக்கு போய் கிடைக்கிறதுக்கா வேலையை செய்து கொண்டு வர்றது.
இன்றைய நாட்டு விலைவாசியில், காலநிலை மாற்றத்தில் விவசாயம் செய்வதென்பது நடுத்தர குடும்பத்திற்கு முடியாமல் போனதொன்று. உழவு, விதை, உரம், கிருமிநாசினி என எல்லாமே எண்ணி பார்க்க முடியாத அளவு விலை உச்சத்தை தொட்டிருக்கின்றது. இன்றைய சூழ்நிலையில் இவர் தனது எதிர்காலத்தை, வாழ்வாதாரத்தை, தனது அன்றாட செலவுகளை எப்படி கொண்டு செல்வார் என்பது சாத்தியமற்ற ஒன்றாகவே காணப்படுகிறது.
இப்போ வேறு நாங்கள் தோட்டத்தால் வருமானம் வர இல்லைன்னு சொல்ல முடியாது, வர இல்லைன்னு சொல்ல முடியாது, வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. என்று கேட்டால் இப்போ இன்றைக்கு தண்ணி ஊற்றக்கூடிய தண்ணீர் வசதி குறைஞ்சி போச்சு. அப்போ இதுக்கு பிறகு இந்த வெயிலை பார்த்து கொஞ்சம் வெயில் குறைய விட்டு அதுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றுவோம்னு சொல்லி இன்னும் வேலைகள் கிடக்கு, இன்னும் போடுறதுக்கு இடம் இருக்குது. என்ன செய்ய ஒரு பக்கெட் வேண்டுறதுக்கு ஒரு வசதி குறைவாக இருக்குது. ஒரு டின் வந்து நீங்கள் சொல்கிறீங்க 10,500 ரூபா ஒரு டின் மட்டும். ஒரு ஹெக்டாராக பக்கெட் பார்க்க போனால் 450 ரூபா. அப்போ நான் கொஞ்சம் மிளகா கண்டு வச்சுருக்கேன், அதுவும் என்னால் வாங்க முடியாமல் போச்சு. அந்த பிள்ளை தான் கடைசி பிள்ளை தான் அதையும் வேண்டி கொடுத்துச்சு. இப்போ அப்படி தான் நாங்கள் துன்பப்பட்டுக்கிட்டு நிற்கிறோம். வேறு இனி நான் கூலி வேலை செய்த மற்ற தோட்டமும் பெருசாக செய்து கொள்ள, தோட்டம் செய்தாலும் அநேகமாக நான் மட்டும்தான் தொழில் செய்யணும். ஒரு வாய்க்காலை போடுறதாலும் அப்படித்தான், ஒரு கோடை இழுக்கிறதாலும் அப்படித்தான், நிலையம் குத்துறதாலும் அப்படித்தான், பாத்தி கட்டுறதும் அப்படிதான், மருந்தடிக்கிறதுனால நான் தான் நின்று நின்று அடிக்கணும் மருந்து. அப்போ வேறு எங்களுக்கு உதவிக்குன்னு யாருமே கிடையாது. பிள்ளைகளை நான் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லையே. பிள்ளைகள் என்ன பிள்ளைய தான் பிள்ளைகளும் இருக்குது. அவங்கள ஒரு வாகனம் இல்லை, ஒரு 10 காணியை விதைச்சி அப்படி ஒரு வசதி. விழ காலத்துக்கு ஒரே ஒரு முறை தான் நான் வரைக்கும் தர விதைச்சேன். தர விதைச்சி அதோட எனக்கு தர கிடைக்கவும் இல்லை, நான் குத்தகைக்கு எடுத்து செய்யவே இல்லை. அந்த தரையை நான் போய் செய்கிறதா இருந்தாலும் தனியாக தான் செய்யணும். ஒரு ஆளை பிடிச்சி செய்யணும்னாலும் அவருக்கு 1500 ரூபா சம்பளம் கொடுக்கணும்.
2500 ரூபா போகும் சம்பளம்.
10 மணிக்கு தேத்தண்ணி கொடுக்கணும். அப்போ பின்னேரமும் தேத்தண்ணி அவர் வந்தோன்னா மதிய நேரத்தில் கொஞ்சம் தூரத்துலேருந்து வந்தவங்கன்னா சாப்பாடு கொடுக்கணும். இப்போ நாங்கள் சோத்தையும் சம்பளையும் சாப்பிட்டு போயிடுவோம். வேலைக்கு தொழிலுக்கு வாரவங்களுக்கு அப்படி கொடுக்கல. அதால் நானே கிடந்து கஷ்டப்பட்டு ஏண்ட மட்டும் செய்து கொண்டு இருந்திருக்கேன். வேற்ற நாங்கள் உதவிக்கு என்று சொல்லி யாருமே கிடையாது.
சகோதரம் இருக்கிறாங்க 2 பேர், ஒரு அண்ணா ஒரு தங்கச்சி இருக்கிறான். நான் மட்டும்தான் அதில் இருந்தது. அண்ணா தோட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்களா அண்ணா கொஞ்சம் பக்கத்தில் தங்கச்சியாவாக இருக்கிறான். அவையிலும் 4 பொம்பளை பிள்ளைகள், அண்ணாவுக்கும் இவாவுக்கும் இப்படி 3 பொம்பளை. எல்லாம் கஷ்டம்தான், எல்லாம் பெரிய கஷ்டம்தான். ஓ, தோட்டம் தான் செய்கிறோம் நாங்கள். தோட்டத்துலேயும் பெருசாக இல்லை, சும்மா கொடுப்பனை அப்படி கொடுப்பாங்க. மற்றது சமத்தி கிடைச்சது, இப்போ சமத்தியும் இல்லை தானே. இப்போ இந்த கீவார் அது 5000 ரூபா போடுவாங்க. இப்போ அதுகளை எடுத்து நாங்கள் எங்களோட சீவியம் பார்த்து கொண்டு அப்படியே சும்மா ஒரு மாதிரி தோட்டத்தையும் செய்து கொண்டு வாரம் அப்படியே.
இவரும் நம் எல்லோர் போலவும் ஓர் இளம்பெண். எல்லா ஆசாபாசங்களும் வாழ்க்கை மீதான கனவுகள், கற்பனைகள் என எல்லாமே தரித்த ஒரு சாதாரண பிரஜைதான். இவர் ஏன் போராட்டத்தில் இணைய வேண்டும்? ஏன் ஒரு காலை இழக்க வேண்டும்? ஒரு நல்ல வேலை இல்லாமல் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? இந்த வாழ்க்கையை பார்த்து இவரைப் போன்ற எம்மை போன்ற பலர் கேட்டபடிதான் உள்ளனர்.
இப்போ தண்ணி வெத்தக்காய் போட்டிருக்குறோம். ஓ, வேலைக்கு போகிறது கொஞ்சம் முதல் நான் அந்த ஓமந்தை ஒரு நூல் பெட்டின்னு சொல்லி வேலை செய்தேன் நான். அது சரியான கஷ்டமாக போயிட்டு நின்று தான் செய்யணும். அப்போ அதனால் கொஞ்சம் கஷ்டத்தால் நான் 2 வருஷம் செய்துட்டு வந்துட்டேன். அப்போ என்ன வேலைக்கு இங்கே எங்கேயும் போகிறண்டாலும் ஏற்றி இறக்கணும், அதுதான் ஒரு பிரச்சனை. ஏற்றி இறக்கணும். இப்போ முழங்காலுக்கு கீழண்டா சைக்கிள் சரி ஓடி போகலாம். இப்போ முழங்காலுக்கு மேலாண்ட அப்படியே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ நான் தையல் கால் மிதியெல்லாம் அடிக்கிறது கொஞ்சம் பழகினது. அப்போ அதான் தையல் மிஷின் அப்படி மோட்டார் பூசின பூட்டின மிஷினுன்னு சொன்னால் நான் அதை கொஞ்சம் செய்து கொஞ்சம் இதாக செய்திருவேன். அதுதான் இப்போ இந்த தையல் மிஷின் தானே, அதான்டா கொஞ்சம் கால் மிதிகள் அடித்தா அதெல்லாம் ஒன்று ஒரு கால் மிதி 120 ரூபாய்க்கு அப்படி எடுக்கிறாங்க. அப்படி இப்போ அது அதைண்டா கொஞ்சம் செய்துகளை செய்யலாம். அந்த கால் மிதி இப்போ எங்கட வந்து அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் இப்போ அது கால் மிதி தான் அடிக்கிறாங்க. நான் முதல் போய் கொஞ்சம் பழகிட்டு பிறகு அப்படி இடையில விட்டுட்டேன். வாழ்வாதாரத்துக்கு உதவிகள் வந்து ஜிஎஸ் அலகு எதுவும் கிடைக்கும். மற்றது எங்களுக்கு ஏஜி ஆஃபீஸால் கொமட்டுகள் அதெல்லாம் தந்தவங்க அதெல்லாம் தருவாங்க. ஓ, அது இருந்தால் கொஞ்சம் அதுக்குரிய உபகரணங்கள் அப்படி இந்த கத்திரிக்கோல் அது இது மேசையில் அப்படி இருக்குமா இருந்தால் எனக்கு கொஞ்சம் எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். அது வெறும் இந்த கோமாட்டுகள் அது இதெல்லாம் வந்தது. ஓ, மற்றது சும்மா இடைக்கில ஜிஎஸ்ஆக்கள் கொஞ்சம் பார்த்து இதில் செய்வினோம் அப்படி.
இதிலே கோபம் வரும் வினா என்னவென்றால், இவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டோம், இவ்வளவற்றை இழந்து விட்டோம், எம் மக்கள் மீதான எம் மண் மீதான பற்றுக்கு அவர்களுக்காக இவர்கள் பட்ட தியாகத்திற்கு விலையற்று போய்விட்டதே, அந்த நெருப்பை அணைய விட்டு விட்டோமே, அது நீறு பூர்த்து விட்டதே என்பதுதான் எல்லோருக்கும் உண்டான கோபம். இருந்தும் இவரை போன்றோர் அமைதியாக தமது வாழ்க்கையோடு போரிட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நகர்த்தி வருகின்றனர்.
கச்சானெல்லாம் போட்டது முதல் கச்சான் நீங்கள் வரைக்கும் இல்லை இல்லை முதல் வெண்டி போட்டிருந்தோம் நாங்கள், கச்சானெல்லாம் போடுறது. இப்போ கச்சான் போடையில் அது 3 மாதம் கச்சானண்டா இது தண்ணி ஊற்ற கண்டா 45 நாளில் அப்படிங்க காய்கள் கொடுக்கலாம். அப்போ அதண்டா இதுண்டா 2 தரம் போட்டலாம். அது 3 மாதம் ஃபுல்லாக தண்ணி இறைச்சி இது செய்து கொண்டிருக்கணும். எங்களை கரண்ட்டு காசும் கூட தானே வரும். அப்படி பிரச்சனை. தடுப்புலேருந்து வந்தேன்ட்டு அந்த முதல் இந்த ஐயம்காரர் வந்த புதுசில் ஒரு பம்மொண்டு கொடுத்தவங்க. அது ஒரு 2010 அப்படி 11 வந்து ஒரு மாதம் 2 மாதத்தில் கொடுத்தவங்க. 2007 3ஆம் மாதம் 10ஆம் தேதி அளவில் நம்ம போனது. போய் பிறகு 2009 4ஆம் மாதம் நான் அங்கே தடுப்புக்கு போயிட்டேன். 2 வருஷம் அப்படி இருந்தது. 25 வயசில் போய் 25 வயசில் போய் ஒரு வருஷம் அப்படி இருக்க இங்கே வந்து உடையார்கட்டு பகுதியில் தான் நான் காயப்பட்டது. செல் விழுந்து காயப்பட்ட பிறகு அப்படியே ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் பிறகு ஓமந்தைக்கு போனது. நான்
உதவிண்டா இப்போ பிள்ளை கேட்ட மாதிரிக்கு அதை சரி ஒரு தொழிலை செய்தால் ஏதோ சமாளிச்சு கொள்ளலாம். அதை அந்த தொழிலை செய்தால்
அப்படி கால் மிதிகள் அடித்து அப்படி எதுவும் உடுப்புகள் அப்படியே கொஞ்சம் தைச்சு அதை கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நானும் சிறிய தோட்டத்துக்குள்ளே
மற்ற மிஷினெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் செய்து கொள்ள இயலாது. இப்போ கரண்ட் மிஷின்டா தான் எனக்கு என்னென்னா முழங்காலுக்கு கீழேண்டா மற்ற மிஷின் ஓரளவு கொஞ்சம் இதாக பிடிக்கும், முழங்காலுக்கு மேலாண்டபடியே எனக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படி செய்து கொள்ள. 50 இருக்குது. கனடாவில் இருந்து கிருஷ்ண அண்ணாவுக்கும் சுவிஸில் இருந்து கட்சன் அண்ணாவுக்கும் நாங்கள் இந்த அளவு துன்பத்திலையும் இவ்வளவு கஷ்டத்துலையும் இப்படி நாங்கள் இருக்கிறது அவர் எங்களுக்கு இந்த நேரத்தில் இப்படி ஒரு பெரிய ஒரு உதவியை செய்ததுக்கு அவருக்கு மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இப்போ தோட்டத்தை தான் போய் நாங்கள் இது ஒன்றும் இதன் ஒன்று செய்ய வேணும். இது இன்னும் மேலும் வச்சு நாங்கள் இப்போ தர கிடக்கு தானே, இப்போ நாங்கள் இன்னும் மிச்சம் இன்னும் செய்து தோட்டத்தை தான் ஃபுல்லாக இப்போ நாங்கள் செய்யணும். மேலும் எனக்கு உதவிகள் வந்தால் நான் அந்த காசை வச்சு நான் என் வாழ்வாதாரத்தை நான் முன்னெடுத்து தையல் மிஷினும் நான் எடுத்து அதை நல்ல நான் என் சீவியத்தை கொண்டு போவேன்.
பெரிதாக எந்த உதவிகளும் இல்லை. நன்றாக தைப்பேன். தையல் இயந்திரம் இருந்தால் அதனை வைத்து எனது வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வேன் என கூறுகிறார். உதவும் குணம் படைத்த எம் உறவுகளே, இந்த இளம் பெண்ணின் வாழ்க்கையில் ஏதேனும் நன்மை பயக்கக்கூடிய விடயங்களை உங்களாலான சிறு சிறு உதவிகள் செய்து கொடுக்கும். இவரது வாழ்க்கையும் அர்த்தப்படும் என்பதே எமது திடமான நம்பிக்கை. KV building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன் வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.